இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்கள், அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள். கிறிஸ்துவுக்காக யார் யாரெல்லாம் உண்மையாக வாழ்கின்றார்களோ அல்லது கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்கு சாட்சிய வாழ்க்கை வாழ்கின்றார்களோ அவர்கள் துன்புறுத்தப்படுவார்கள். அதற்கு சாட்சி இன்று நாம் கொண்டாடுகின்ற மறை சாட்சி லூச்சியா, லுக்ஸ் லூச்சிஸ். லத்தீனிலே லுக்ஸ் என்றால் லைட், ஒளி, வெளிச்சம், பிரகாசம். அதனால்தான் தமிழிலே பிரகாசம்மாள் என்று நாம் அழைக்கிறோம். லூசியா என்பது பழைய வார்த்தை, பிரகாசம்மாள். இத்தாலி நாட்டிலே, தெற்கு இத்தாலியிலே சிராகவுஸ் என்ற இடத்தில் ஒரு செல்வச் செழிப்பான பணக்கார குடும்பத்தில் இருநூத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு லூச்சியா பிறந்தார். அவர் பிறந்த கொஞ்ச நாட்களிலே அவருடைய தந்தை இறந்து விடுகிறார். அவருடைய தாயார் இவரை வளர்த்து வருகிறார். சிறு வயது முதல் லூசியாவுக்கு கிறிஸ்துவின் மீது ஆழ்ந்த பற்று, நம்பிக்கை. எனவே சிறு குழந்தையாக இருந்த பொழுதே தம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, தன்னை முழுமையாக கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுத்து வாழ்வது என்று அவர் தன்னையே பழக்கப்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அவளுடைய தாய் ஐதாசியாவுக்கு சற்று மாறுபட்ட சிந்தனை. எனவே இவரை ஒரு பணக்காரருக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்று அவர் திட்டமிடுகிறார், தயார்படுத்துகிறார். இருந்தாலும் லூச்சியா, நான் கடவுளுக்கே சொந்தம், என்னுடைய உடல் பொருள் அனைத்தையும் நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று மறுதளித்து கொண்டிருக்கிறார்.
இருந்தாலும் மறைமுகமாக திருமணத்திற்கு ஃபஸ்தாசிஸ் என்ற ஆளுநருக்கு ஆளுநரிடத்தில் அந்த ஏற்பாடை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருடைய தாய் யூதாசியாவுக்கு இரத்தப்போக்கு நோய் அதிகமாகி விடுகிறது. அருகில் இருக்கின்ற ஆகத்தம்மாளுடைய கல்லறைக்கு லூசியாவை அழைத்து கொண்டு அவருடைய தாய் யூதாசியா செல்கிறார். அங்கு சென்று அவர் வேண்டுகிறார். வேண்டுகிற இடத்திலே கடவுளுடைய அருளால் அவர் குணம் பெற்று விடுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னை முழுமையாக கிறிஸ்துவுக்காக வாழ அனுமதி தருமாறு கேட்க தன்னுடைய தாயும் லூச்சியாவை அவருடைய விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறார். அவள் இன்னும் அதிகம் அதிகமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறார். இந்த நேரத்தில்தான் அந்த ஆளுநன் ஃபஸ்திசியுஸ் இவரை மணமுடிக்க ஆசைப்படுகிறான். இவர் முதலில் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டதால் இவள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு ரோமை அந்த அரசன் தியோக்கிளிய மன்னனிடம் இவள் கிறிஸ்தவள் என்று சொல்லிவிடுகிறான். கிறிஸ்தவள் என்று கேள்விப்பட்டதும் இவளை அழைத்து வர சொல்லி, இவளை சித்திரவதை செய்வதற்காக அழைத்து வரச் சொல்லி காவலர்களை மன்னன் அனுப்புகிறான். அந்த ரோமை அதிகாரிகள், படை அதிகாரிகள் சென்று இவளை இழுத்து வருகின்ற பொழுது அவர்களால் லூச்சியாவை இழுக்க முடியவில்லை. எவ்வளவோ வலிமையாக தங்களுடைய முழு திறனை பயன்படுத்தி இழுக்கின்றார்கள், அவர்களால் இழுக்க முடியவில்லை. ஆண்டவர் இயேசு அவரை காப்பாற்றுகிறார். எனவே இதை கேள்விப்பட்ட தியோக்கிளிய மன்னனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகிறது. எனவே அவளை நெருப்பிலிட்டு எரித்து கொள்ளுங்கள் என்று அவன் கட்டளை பிறப்பிக்கிறான். அவர்கள் நெருப்பிடுகிறார்கள், நெருப்பு அவளை தீண்டவில்லை. அவனுடைய கோபத்தினுடைய உச்சி. எனவே அந்த உச்சி கோபத்தினுடைய அந்த எல்லையை இழந்த அவன் அவளை வாளால் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். கடைசியிலே லூசியா தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் முன்னூற்றி நான்காம் ஆண்டு, ஏறக்குறைய அந்த காலகட்டம்தான் செபஸ்தியாரும் இறக்கின்ற நேரம். ரோமிலே பெரிய வேத கலாபனைகள், மறைசாட்சிகள் இறக்கின்ற அந்த காலகட்டம் முன்னூற்றி நான்காவது ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் லூச்சியா மறைசாட்சியாக இருக்கின்றார். இருபத்தி ஒரு வயதில் என்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் கிறிஸ்துவுக்கு என்று தன்னை ஒப்பு கொடுத்த அந்த லூசியாவை இந்த திருவருகை காலத்தில் இவர்களெல்லாம் தொடக்க காலத்தில் வேதசாட்சிகளுடைய அந்த இரத்தம் விசுவாசத்தினுடைய வித்து விதை என்று சொல்லுவார்கள். அவர்கள் தொடக்க காலத்திலே கிறிஸ்துவுக்காக அந்த மறை சாட்சியத்திற்காக வாழ்ந்ததனால்தான் திருஅவையானது இந்த திருவருகை காலத்திலும் கிறிஸ்து பிறப்பு காலத்திலும் அந்த தொடக்க கால புனிதர்களை மறைசாட்சிகளை திருச்சபை அவர்களை வைத்து அவர்களிடத்திலே விழா எடுத்து அவர்களுக்காக அவர்களிடத்தில் நாம் பரிந்துரைக்கு கேட்டுக்கொள்கின்றது. என்னை துன்புறுத்துவார்கள் அவர்கள். எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், அவரை மக்கள் கண்ணுணரவில்லை, தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். இங்கு ஆண்டவர் இயேசு குறிப்பிடுவது திருமுழுக்கு யோவான். இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடவுள் அவர்களை தயார் செய்தார். மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக ஆண்டாண்டு காலமாக கடவுள் அவர்களை தயார் செய்தார். கடைசி இறைவாக்கினர் எலியா விண்ணோடுக்கு விண்ணிற்கு எடுத்துச் செல்ல நெருப்பில் புட்டப்பட்ட இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டதை போல இறைவாக்கு எலியா நெருப்பு போல் எழுந்தார், தீவெட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. கடவுளுடைய அந்த இறை வார்த்தை என்றால் மக்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு பிரமாணிக்கமானதாக இல்லை. மக்கள் மீது பஞ்சம் வரச் செய்தார். தம் பற்ற ஆர்வத்தால் அவர்களை எண்ணிக்கையால் எண்ணிக்கையில் சிலராக்கினார் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இல்லாததால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், சிலராக்கினார். அவருடைய சொல்லால் வானம் பொழிவை நிறுத்தினார், மழையை நிறுத்தினார், மும்முறை நெருப்பு விழச் செய்தார். இத்தகைய மாட்சிக்குரிய அந்த எலியா தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எனவே எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த எலியா மீண்டும் வருவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் எலியா வந்து மீண்டும் சரிப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தார்கள். அங்கே ஏற்கனவே மெஸ்ஸியா வந்துவிட்டார், எலியாவும் வந்துவிட்டார். இங்கு ஆண்டவர் எலியா என்று சொல்வது திருமுழுக்கு யோவானை. திருமுழுக்கு யோவான் வந்து எலியாவைப் போல ஆடை உடுத்தி, எலியாவைப் போல இறை வாக்குரைத்து, உண்மைக்காக மக்களை திருத்தி கிறிஸ்துவினுடைய வருகைக்காக கிறிஸ்து பிறப்பிற்காக தயார் செய்தார்.
எப்படி அவர்கள் எலியாவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதே போல திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடையிலே அவர் சிறையில் அடைக்கப்பட்டு தலை துண்டிக்கப்படுகிறார். அதனால்தான் எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், மக்கள் அவரை கண்டுணரவில்லை, மக்கள் அவரை அடையாளம் காணவில்லை, மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே மாதிரிதான் அவர்கள் விரும்பியவாறெல்லாம் அவர்கள் செய்தார்கள். தங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவர்கள் செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் துன்புறுத்துவார்கள், இயேசுவையும் துன்புறுத்துவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்ற செய்தி என்னவென்றால், கடவுள் பல வழிகளில் நமக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். கடவுள் பேசுகிறார், கடவுள் அவருடைய அருளை தருகிறார். அன்னை ஆரோக்கியத்தாயின் வழியாக நாம் அருளை ஆசிரியை பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய அன்றாட சூழல்கள், இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் நம்ம எப்படியே அந்த வழியிலிருந்து அல்லது நம்முடைய இதயங்களை மந்தமாக்கி விடுகின்றது, நம்முடைய எண்ணங்களை சிதறடித்து விடுகின்றது. நம்முடைய எண்ணங்கள் இந்த உலக வாழ்க்கையோடு அல்லது இந்த உலக சிந்தனையோடு மங்கி போவதால் நம்மால் மெசியாவை கண்டுகொள்ள முடியவில்லை, நம்மால் கடவுளை கண்டுகொள்ள முடியவில்லை, நம்மால் கடவுளுடைய வழியை அறிந்து கொள்ள முடியவில்லை, நம்மால் கடவுளுடைய பாதையை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் தம் பாதையை செம்மையாக்குங்கள். எனவே இது கிறிஸ்து பிறப்புக்காக நம்முடைய பாதையை செம்மை, அவர் ஆண்டவருடைய வழியை ஆயத்தமாக்குங்கள், அவர் தம் பாதையை செம்மையாக்குங்கள். அப்படி அவருடைய பாதையை நீங்கள் செம்மையாக்குகின்ற போது நீங்கள் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பீர்கள், கிறிஸ்து பிறப்பை காண்பீர்கள், கிறிஸ்து உங்கள் உள்ளங்களிலே பிறப்பதை காண்பீர்கள். உங்கள் உள்ளம் கடவுளுடைய அருளால் நிரம்பும். எனவே உலக கவலையாலும் அல்லது இந்த உலகத்தினுடைய சிந்தனைகளால் நம்முடைய எண்ண ஓட்டத்திற்கு நாம் இடம் கொடுக்காமல், எவ்வாறு மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக அந்த இஸ்ராயல் மக்கள் எதிர்பார்த்திருந்தார்களோ அதே போல கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக நம்மையே நாம் தயாரிக்கின்ற பொழுது நம்மோடு இருக்கின்ற அந்த கடவுளுடைய வழிகளை, கடவுளுடைய பிரசன்னத்தை, கடவுள் காட்டுகின்ற அந்த பாதையை நாம் கூர்ந்து நோக்கி அதை நோக்கி செல்கின்ற போது நிச்சயமாக மெஸ்ஸியா வருவார், நம்முடைய உள்ளங்களிலே பிறப்பார். அதற்காக கொடுக்கப்பட்ட இந்த திருவருகை காலத்தில் நம்மை நாம் முழுமையாக இன்று நாம் நினைவு கூறுகின்ற லூச்சியாவை போல, பிரகாசி அம்மாவை போல நம்மை நாம் முழுமையாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது எத்தகைய ஆபத்துக்கள் வந்தாலும் லூச்சியாவை காப்பாற்றியதைப் போல நம்மையும் காப்பாற்றுவதற்கு கடவுள் தயாராக இருக்கிறார். எனவே அத்தகைய பிரகாசமான பேரொளியை நாம் காண்பதற்கு, அந்த பேரொளியான கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு நம்முடைய பாதையை செம்மையாக்குவோம்.